துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு அவர் 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. வரவேண்டிய வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அங்க செலவுகளும் உங்களுக்கு இம்மிடியேட்டா காத்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய செலவுகளை எல்லாமே சுப செலவுகளாக மாத்திக்கணும். சுப செலவுகள் அப்படின்னா ஒரு வீடை ரிஜிஸ்டர் பண்றது. அடுத்து பாத்தீங்கன்னா கையில பணம் இருந்ததுன்னா அது விரயமா செலவாயிடும். அதனால இருக்கக்கூடிய பணத்தை வச்சு நீங்க ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு வாங்குறீங்களோ இல்ல எங்கேயாவது வீடு புக் பண்றதுக்கு ஒரு அட்வான்ஸா தொகை கொடுக்குறீங்களோ, இந்த மாதிரியாக சின்ன சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இந்த மாதத்துல வச்சுக்கோங்க. கையில பணம் வச்சிருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு செலவாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எதிர்பாராத ஒரு உடல் உபாதைகள் இந்த ஜூலை மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால பணத்தை கையில வச்சுக்காம நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் குருவானப்பட்ட அந்த சேர்க்கையாகப்பட்டது தந்தை வழி மூலமாக முழு ஒத்துழைப்புன்றது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த தந்தை வழி ஒத்துழைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்காக சில விஷயங்களை அவங்க முன்னெடுத்து செய்வாங்க. இப்போ ஏதாவது ஒரு எஜுகேஷன் லோன் அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நிறைய அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க ஜாலியா உட்கார்ந்துருப்பீங்க. அந்த மாதிரியாக அந்த தந்தை வழி உறவுகள்ல நிறைய ஒரு ஒத்துழைப்புன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா தந்தை மூலமாக பண புழக்கங்களும் அதிகமாக இருக்கும். நீங்க துலாம் ராசி என்பர்கள் ஒரு குழந்தைகளாக இருக்கலாம். உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தந்தை உங்களுக்காக அதிகமா செலவு, உங்களுக்கு நீங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. போன் கேக்குறீங்களா, போன் உடனே வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து வீட்டுல ஏதாவது ஒரு அல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்து திருமணம் செய்யும் போது திருமணத்திற்கு உண்டான சீர்வரிசையே பாத்தீங்கன்னா உங்களுடைய தந்தை அந்த அளவுக்கு ஒரு ஆடம்பரமான ஒரு செலவு அப்படின்றது இந்த தந்தை மூலமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்க உங்களுடைய தந்தைமார்களை கொஞ்சம் ஐஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாலே போதும், உங்களுடைய காரியம் எல்லாமே எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள் பிசினஸ் செய்றீங்க அப்படின்னா கமிஷன் பிசினஸ் மாத்திரம் நல்லா ஓடும். இதுல இந்த நாள் வரைக்கும் அந்த கமிஷன்ல வருமானமே வரல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருந்து கமிஷன் பிசினஸ் நல்லா ஓடும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்டினரியா தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ கிரெடிட்டுக்கு சப்ளை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏற்கனவே கேஷ் டு கேஷ் கொடுத்துட்டு இருந்தவங்க, பேமெண்ட் கொடுத்தாதான் பொருள் சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு இருந்தவங்க எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை தன்மை வந்து நாங்க கிரெடிட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு அந்த கிரெடிட் சப்ளைன்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாம் எதனால காரணம்? அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது பண வரவுகளை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது உங்களுக்கு பிஸ்னஸ் போனா போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நீங்க கிரெடிட் சப்ளைன்றத ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து அந்த அலங்கார பொருட்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா ஸ்டேஷனரி ஷாப்பு, பெரிய பெரிய அந்த ஃபேன்சி ஷாப்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பியூட்டி பார்லர்லாம் இந்த மாசம் அப்படியே கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பியூட்டி பார்லர்ல இருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வராது. அந்த கடைக்கு வாடகை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சம்பளம் இப்படின்னு போட்டு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய ஒரு டைமா தான் இந்த ஜூலை மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. திருமண தடைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல நிறைய வரன்கள் பார்ப்பீங்க. ஆனா எந்த வரன்களுமே உங்களுக்கு செட் ஆகாத மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றும். அந்த ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு மைண்டு ஒரு நெகட்டிவா செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க எவ்வளவுதான் நீங்க வரன்களை பார்த்தாலும் அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல்ன்றது இருக்காது. இதே வரன்களை இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் பார்ப்பீங்க, கண்டிப்பா உடனே ஓகே சொல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அதனால வரன்கள் வர்றதுக்கு ஒன்னும் குறையே இருக்காது. உங்களால தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்க போறீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துல அந்த வேலை இடத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். அதே சமயத்துல தேவையில்லாத பழக்கங்கள் மூலமாக சில தொந்தரவுகளும் வரும். உங்களுடைய தவறுகளை கண்டுபிடித்து மேலதிகாரிகள் உங்களை டெர்மினேட் பண்றதுக்கு, ஃபயர் பண்றதுக்கு உண்டான ஒரு டைம்லாம் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வேலை இடத்துல யாராவது சிரிச்சு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க லைட்டா ஸ்மைல் பண்ணீங்கனாலே போச்சு, அங்க எல்லாமே தப்பு தப்பா போய் அங்க போய் சொல்லக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். சில பேருனுடைய ஃபாலோ அப்ஸ் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க, இந்த மாதிரியான ஃபாலோ அப்ஸ் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல ஆபீஸ்ல உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். அதனால அலுவலகம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை அதிகமா எடுங்க. ஐடி சாஃப்ட்வேர் மாதிரியான ஒரு நிறுவனத்துல இருக்கக்கூடியவர்கள் ஆன்சைட் ஒர்க்கோ இல்ல எங்கெங்கெல்லாம் வேற நாட்டுல ஒரு வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாத்தையுமே சூஸ் பண்ணி எடுங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு எளிமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல ஒரு டூரிஸ்ட் விசாவே பதிவு பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் ஈஸியா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது பணம் காசு வச்சிருக்கிறீங்க துலாம் ராசி என்பர்கள், நாங்க செலவு பண்ணணும், அதாவது விரயமா ஆக்காம நீங்க இந்த மாதிரியாக அந்த கண்ட்ரி விசாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, டூரிஸ்ட் விசா எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் மகிழ்ச்சியா இருந்த மாதிரி ஆச்சு, உங்களுடைய பணமும் அங்க இருக்க போன மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி ஆகலாம். அந்த செலவுகளை ஒரு கண்ணோ அதாவது ஒரு லாங் டேர்ம் எண்ணத்தோடு நீங்க செலவு பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுல இருந்து நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா முடியக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சூரியனாகப்பட்டவர் 9ல இருந்து 10க்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. அதனால உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல ஒரு நல்ல வளர்ச்சி, அதாவது நீங்க ஒரு போஸ்ட்ல இருந்து இன்னொரு போஸ்டுக்கு கவர்மெண்ட் டாக்டரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உயர் பதவிகள்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
குரு 9ஆம் இடத்துல இருந்து அஷ்டமத்திலிருந்து வெளியில வந்தது அருமையான விஷயம். ராசியை பார்க்குறார். சில இதுவரை ஒரு மாதிரி சுமாரான டைம் கிணத்துல போட்ட கல்லு மாற நவராமல் மூமெண்ட்டே இல்லாமல் ஸ்லோவாக போயிட்டு இருந்த சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. போனதோட நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் கைகள் கட்டப்பட்ட மாதிரி இருந்தக்கூடிய அமைப்புகளை வந்து இப்போது சுறுசுறுப்பாக எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. கண்டிப்பாக வந்து குருவின் பார்வை வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நல்ல ஒரு அமைப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பில் வந்து ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடாகிய ரிஷபத்தில் இருக்கிறது அருமை, ஆட்சி பலத்தோடு இருக்குது. அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மிதுனத்துக்குள்ள வர்றதும் அருமை. சுக்கிரனின் சஞ்சாரம், ராசி அதிபதியின் சஞ்சாரம் வந்து ஜாதகரை வந்து இன்னும் உத்வேகப்படுத்துறது, கொஞ்சம் வசதிப்படுத்திக்கிறது, பண விஷயத்தில் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறது, உடல்நலம் விஷயத்துலையும் பரவாயில்ல, எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு தான் சுக்கிரன். அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. சில விஷயங்கள் டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே சமயத்தில் சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் அருமையான விஷயங்கள். பூர்வீகம் மூலமாக, தகப்பனார் மூலமாக சில பாக்கியங்கள் வர்றது, அது மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அருமையான ஒரு காலகட்டம் ஆரம்பமாயிடுச்சுங்கிறது ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கட்டாயம் இருக்க போகிறது.